நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சம்மந்தப்பட்ட செய்தியை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் அது சம்மந்தமான லேட்டஸ்ட் அப்டேட், அடுத்து என்னென்ன செய்திகள் வந்தன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். முக்கியமாக அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இது இந்தியாவுக்கு ஒரு சாதகமான சுச்சுவேஷன் தான். அது என்னென்னா, நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, முந்தானேத்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து சீனா மீது 100% நாங்கள் வரி போடுறோம், டேரிஃப் போடுறோம் அப்படின்னு மிக கோபமாக கிட்ட ஒரு பெரிய பேசேஜ் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு, ட்ரம்ப் மிகப்பெரிய ஒரு அடி வாங்கியிருக்கிறார். அமெரிக்காவை ஒரு முட்டு சந்துக்குள்ள கொண்டு போய் அவர் நிப்பாட்டி இருக்கிறார். ஒரு பெரிய ஃபெயில்டு பாலிசி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதை பற்றி நம்ம பார்த்துலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் விஷயத்துக்கு வரேன். ஸோ நேற்று நைட்டு பயங்கரமான ஒரு மோதல், செம இன்டென்ஸ் கிளாஷு. ஸோ ஒரு நாள் இரவுலேயே ஒரு பெரிய இழப்பு ரெண்டு சைடுமே சந்திக்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. இப்போது தலிபன்கள் அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க தரப்பில் பெருசாக உயிரிழப்பு எதுவும் இல்லை, 6 பேர் தான் இறந்துருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் சைடு 58 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு இருக்காங்க. பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 23 பேர் எங்கள் தரப்பில் உயிரிழந்திருக்கிறாங்க, ஆனால் தலிபன்கள் தரப்பில் 200க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பாகிஸ்தான் சொன்னால் தான் சுத்தமாக நம்பவே முடியலை. ஒரு நாள் நைட்டில் 200 தலிபன்களை பாகிஸ்தான் கொன்னுட்டாங்களா? ஸோ இது எந்த பேசிஸில் பாகிஸ்தான் சொல்கிறாங்க? எல்லாரும் பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸும் கேள்வி கேட்குறாங்க. அமெரிக்காக்காரன், ஃபாரினர்ஸ் எல்லாருமே அந்த நியூஸ் பார்த்துட்டு இருப்பான்ல, எல்லாம் கீழே கமெண்ட் போடுறது என்ன, அது எப்படி வந்து ஒரு நாள் நைட்டு பாகிஸ்தான் இப்படி அடித்தாங்க, 200 தலிபன்களா அப்படின்னு. ஸோ பாகிஸ்தான் வழக்கம் போல் அவங்க அடிச்சு விட்றத காசா பணமாக அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறை தலிபன்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடியோ ரெக்கார்டிங்கோட வச்சிருக்கிறதுனால பாகிஸ்தான் வந்து 23 பேர் உயிரிழந்தாங்க அப்படின்றத அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இல்லாட்டி அவங்க சைடு உயிரிழப்பே இல்லை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை இன்னும் முடிவடையலை. ஒரு 2 பகுதிகளில் ஃபயரிங் நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டோர் பாபா அப்படின்ற பகுதி, அது ஒரு பார்டர் ஏரியா. அடுத்து நங்கர்ஹர் அப்படின்ற அந்த பகுதியிலையும் கிராஸ் பார்டர் ஃபயரிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பலூச் போராளிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டரில் பிரச்சனைன்னு சொல்லாதீங்க, ஆப்கானிஸ்தான் பலூச்சிஸ்தான் பார்டரில் பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து ஆப்கானிஸ்தானோட பெரிய அளவுக்கு பார்டர் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஒரு கருத்து வைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அது வாஸ்தவமான பேச்சு தான். பலூச்சிஸ்தான் அப்படின்ற அந்த ஒரு இனத்தை மதித்து அது ஒரு தனி நாடு அப்படின்னு நம்ம இப்போவே ரெக்கக்னைஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது பலூச்சிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டர் தான். ஸோ இன்னொரு இடத்துல பாகிஸ்தான் வந்து செஞ்சுரி போட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த வாரம் உயிரிழந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்களினுடைய எண்ணிக்கை மட்டும் 100 கடந்திருக்கிறது. டிஐகானில், ஒர்காசியில், டிராவேலியில். ஸோ டிடிபி நடத்தின தாக்குதலில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க. ஸோ அதோட இந்த பார்டர் கிளாஷில் ஏற்பட்ட உயிரிழப்பு. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு இராணுவத்துக்கு ஒரு வாரத்தில் லாஸ் ஏற்படுது அப்படின்னா, மற்ற நாடாக இருந்திருந்தால் அந்த நாட்டினுடைய ஆர்மி சீஃப் வந்து பதவி விலகி இருப்பார். பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கும். நம்ம நாட்டில் பார்லிமெண்ட்டில் டிபேட் வந்து வெடிச்சிருக்கும். பிரசிடென்ட் ரூட் கொண்டு வாங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும்னு சொல்லி எங்கேயோ போயிருப்பாங்க. ஆனால் பாகிஸ்தானில் மிகப்பெரிய அவமானமும் இழப்பும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் அது எதுவுமே நடக்காத மாதிரி சோசியல் மீடியாவில் அவங்களை பேசுறது, அந்த நாட்டினுடைய அரசாங்கம் பேசுறது, டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா இவங்கள மாதிரி ஒரு நாடக கம்பெனியை பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் தோணுது. சரி, இப்போ ட்ரம்ப் சம்மந்தமான செய்திக்கு வர்றேன். ஃபஸ்ட்டு இந்த சைனா அமெரிக்கா டேரிஃப் இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தில் ட்ரம்ப்பை பாராட்டி ஆகணும். என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையில, அதாவது இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில ஒரு நிரந்தரமான ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிற மாதிரி தான் தெரிகிறது. ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஹாஸ்டேஜஸை ஹமாஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, இஸ்ரேலும் பிரிசனர்ஸை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் இப்போ அடுத்து என்ன நியூஸ் வருது அப்படின்னா, ஹமாஸ் வந்து காசாவினுடைய எதிர்காலத்தில் வருங்கால அந்த கவர்னன்ஸில் நாங்கள் தலையிட மாட்டோம், நாங்கள் இனிமேல் எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வால்வ் ஆக மாட்டோம், எங்களுடைய அந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக இப்போது மெசேஜ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. டிப்ளமசி அந்த டாக்ஸ் நடந்துட்டு இருக்குல்ல, அதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, ஃப்யூச்சரில் ஹமாஸ் வந்து டிஸ்ஆர்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்கிறதுக்கு ஹமாஸ் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது டிராஸ்டிக்கலாக வந்துட்டு மாறி இருக்குது. ஸோ இனிமேல் காசாவில் ஒரு நிரந்தர அமைதி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இஸ்ரேலோட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, காசாக்குள்ளே ஹமாஸ் இருக்கிறது தான். முதலே இஸ்ரேல் காசா விட்டு போயிட்டாங்க. காசா நல்லா பார்க்க உயர்ந்த கட்டிடங்களோட ரொம்ப டெவலப்டாக நல்ல சாலைகளோட சிறப்பாக தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் ஹமாஸ் அவங்க வந்து கடந்த 20 ஆண்டுகளாக அந்த பண்ண வேலை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இனிமேல் அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். சரி, இப்போ அமெரிக்கா சைனா விவகாரத்துக்கு வர்றேன். மானே தேனே பொன்மானே அப்படின்ற மாதிரி சைனாவோட ஒரு சமரசத்தோடு போயிடணும்னு ட்ரம்ப் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டார். இந்தியா மேலே 50% டேரிஃப் போட்டார். ஆனால் சைனா மேலே 30% தான். ஏப்ரல் மாதத்தோட துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைனாவோட பயங்கரமாக டேரிஃப் போடுற மாதிரி படம்லாம் காமிச்சார். ஆனால் கடைசியில் அது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாஸ் பண்ணி வச்சுட்டு ஜி ஜின்பிங்கோட அடுத்து நான் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவேன், ஒரு ட்ரேட் டீல் வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில ஏற்படும் அப்படின்னு சொல்லி சைனா கிட்ட ரொம்ப ஸ்மூத்தான ஒரு போக்கையே ட்ரம்ப் கடைபிடிச்சார். இந்தியாவெல்லாம் ரொம்ப டிஸ்கிரிமினேட் பண்ணி ட்ரம்ப் வந்து ட்ரீட் பண்ணார். இப்போ சைனாவை எவ்வளோ நல்லா நடத்தினார்ல, கடைசியில் சைனா ஆப் அடிச்சு விட்டாங்க. அவங்க யார் அப்படின்றத காமிச்சிட்டாங்க. போன வாரம் சைனா என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரேர் எர்த் மினரல்ஸ், அதை பற்றி நான் நிறையா வீடியோ பேசியிருக்கிறேன். அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி தனியார் வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ரேர் எர்த் மினரல்ஸினுடைய எக்ஸ்போர்ட்டை சைனா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஏப்ரல் மாதம் அமெரிக்காவுக்கு அந்த எக்ஸ்போர்ட் ரிலாக்ஸேஷன் வந்துட்டு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ திருப்பி போன வாரம் சைனா என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷனில் ஒரு முக்கியமான ஒரு 5 ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து அந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்மியம், எர்பியம், துலியம், யூரோப்பியம் அப்படின்ற கிட்டத்தட்ட ஒரு 5 ரேர் எர்த் மினரல்ஸ். ஸோ இந்த புதுசாக ஆட் பண்ணியிருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்குல்ல, இது அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி, குறிப்பாக F-35 போர் விமானம் போன்ற முக்கியமான தளவாடங்களை பயன்படுத்துவதற்கு, அதை மேனுஃபேக்சர் பண்ணுவதற்கு தேவையான ரேர் எர்த் மினரல்ஸ். ஸோ அமெரிக்காவை முக்கியமான இடத்துலையே சைனா வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ ட்ரம்ப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பக்கத்துக்கு ஒரு போஸ்ட் வந்து 500 வார்த்தைகளில் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாரு. அமெரிக்காவுக்கு இது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ எதனால் சைனா வந்து இந்த ரேர் எர்த் எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, நேஷனல் செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வந்து டியூவல் யூஸுக்கு நிறைய பேர் தவறாக பயன்படுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ ஒரு ரூலை வந்து இப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க இந்தியாக்கிட்டேயும் ஒரு செக்யூரிட்டி கேரண்டி கேட்டிருக்கிறாங்க. என்னன்னா, நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ரேர் எர்த்தை நீங்கள் வேறு யாருக்கும் ரீ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கேரண்டி கேட்டிருக்கிறாங்க. இந்தியா வந்து சைனாவுக்கு அந்த கேரண்டி கொடுத்த மாதிரி வந்துட்டு தெரில. இப்போ SCO submit நடந்துச்சுல, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு ரேர் எர்த்தை சைனா எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னமும் நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவங்க வச்சிருக்கிறாங்க, ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் வந்துட்டு அவங்க போடுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ரேர் எர்த்தை பொறுத்த வரைக்கும் உலகத்துக்கு தேவையான 90% ரேர் எர்த்தை சப்ளை பண்ணுறது சைனா தான். ரேர் எர்த் எல்லா இடத்துலையுமே இருக்கும், ஆஸ்திரேலியாவில் இருக்கும், மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கும், எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், சீப்பான காஸ்ட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அதை அங்கே இருக்கக்கூடிய இடத்துலேருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி ப்ராசஸ் பண்ணுற அந்த செலவு வந்து விற்கக்கூடிய விலையோட ரொம்ப அதிகமாக இருந்தால் இந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை வந்துட்டு குறைக்கணும். ஸோ அதை வந்து சீனா ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் இங்கே விஷயமே. இப்போ நம்ம இங்கே ரேர் எர்த் மினரல்ஸை வந்துட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், எடுக்கலாம். அதுலேருந்து ரேர் எர்த் மேக்னெட்ஸ் தான் கொண்டு வருவாங்க. இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து ஃபோன்லேருந்து, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து, EV வெஹிக்கிள்லேருந்து எல்லாத்துலேயுமே அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்துட்டு இருக்குது. ரேர் எர்த் மினரல்ஸ்லேருந்து அந்த மேக்னெட் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தேவை. ஸோ நம்ம கூட எடுக்கலாம், ஆனால் என்ன விலை, என்ன காஸ்ட்டில் வந்துட்டு நம்ம அந்த மேக்னெட்ஸ் கொடுக்குறோம். ஸோ அப்போ நம்ம ஆட்டோமொபைல் கம்பெனி சைனா வந்து 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம், நம்ம 120 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா யார்கிட்ட இருந்து வாங்குவான்? ஸோ அதான் இங்கே பிரச்சனையே. எனினும் இதை வந்து சீப்பாக இப்போ வந்து உற்பத்தி பண்ணுவதற்கு நம்ம கேரப்பாகி நிறைய வேலைகளை செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். இந்தியாவில் அடுத்து இன்னும் ஒரு 3-4 வருஷத்தில் பெரிய அளவுக்கு ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து தயாரிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சீனா எந்த அளவுக்கு மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ அதனால் ட்ரம்ப் ஆடி போயிட்டு இப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாருன்னா, நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து சீனா மீது 100% அந்த டேரிஃப் வந்து நாங்கள் அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே 30%, அது கூட இந்த 100%, 130%. ஸோ அப்போ விர்ச்சுவலாக அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில ட்ரேடே நடக்காது அப்படின்றதான் மீனிங்கு. ஸோ இதுக்கு இடையில சைனா வந்து ஒரு சில ரிலாக்ஸேஷனை பண்ணலாம், ட்ரம்ப்பும் டேரிஃபை குறைக்கலாம். ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, ட்ரம்ப் சைனாவை நம்பி ஒரு பெரிய அடி வாங்கிட்டார் அப்படின்றதான் உண்மை. அமெரிக்காவுக்குள்ளே அவருடைய ரெப்புடேஷன் பெரிய அளவுக்கு வந்துட்டு குறைஞ்சிருச்சு. அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாதையில் இல்லை, ரொம்ப தடுமாறுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாரு, நான் ஒரு 3 சீட் எடுத்திருக்கிறேன், அதில் வந்து என்ன நான் சொல்கிறேன்னா, அதாவது சீட்டு கட்டல 3 சீட்டு எடுத்திருக்கிறேன், அதில் என்ன சொல்கிறேன்னா சைனா மீது 50% டேரிஃப் நான் போடுறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. சைனா என்ன சொல்கிறாங்க, அந்த 3 சீட்டும் மேட் இன் சைனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சிக்கல் இப்போ அமெரிக்காவுக்கு.
ஸோ இப்போ இது வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுடைய டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து 50% டேரிஃப் இருக்குது. ஆனால் சைனீஸ் டெக்ஸ்டைல்ஸுக்கு 30% தான். இப்போது நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து அந்த டேரிஃபை சைனாவை மேலே ட்ரம்ப் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டார் அப்படின்னா நம்மளுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு இன்னும் கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரியிலிருந்து சொல்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கன்ஸ் வந்து பார்ப்பாங்க யார் இது எவ்வளோ விலை இருக்குது, இந்தியா இது வந்து விலை அதிகமாக இருந்தாலும் 50% டேரிஃப் இருந்தாலும் சைனாவோட இதோட கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அஃப்கோர்ஸ் சுச்சுவேஷன் முன்ன மாதிரி இல்லை, இருந்தாலும் இப்போ இந்தியாவுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பேஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் பெனிஃபிட் ஆகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 US Congress members வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த யூனிலேட்ரல் டேரிஃப்னால இரு நாட்டு உறவுகளும் பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ இதனால் இந்தியா வந்து சைனா கிட்டேயும் ரஷ்யா கிட்டேயும் க்ளோஸாக போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கன் கன்சியூமர்ஸ் அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க, இந்தியன் மேனுஃபேக்சரர்ஸ் அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. அதனால நீங்கள் உடனடியாக இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃபை திரும்ப பெறுங்க, இரு நாட்டு உறவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை சரி செய்யுங்க அப்படின்னு ஒரு லெட்டர் வந்து எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக ட்ரம்பினுடைய காதுக்கு போயிருக்கும், எல்லா நியூஸுமே வந்துட்டு அவருக்கு தெரியும். ஸோ அதனால் வேண்டா வெறுப்பா ட்ரம்ப்புக்கு வந்து இந்தியாவினுடைய அந்த பொசிஷன் பிடிக்கல, இருந்தாலும் வேண்டா வெறுப்பாக இந்தியா கிட்ட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூடிய விரைவில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு ட்ரேட் டீல் அப்படின்றது கையெழுத்தாகும். இந்த ட்ரேட் டீல் கையெழுத்தாவதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ரொம்ப ஒரு வித்தியாசமான காரணம். நீங்கள்லாம் இப்போ யாராவது யோசிச்சு பாருங்கள், கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில இப்போ சீஸ்ஃபயர் வந்துருச்சு, ஒரு அமைதி அப்படின்றது நிலவ போகுது. அடுத்த விஷயமே India Middle East economic corridor தான். India Middle East Europe economic corridor அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட் மாதிரி சைனாவினுடைய பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் திட்டத்தை கவுண்டர் பண்ணுவதற்கு இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக, அதுக்கப்புறம் Saudi Arabia, United Arab Emirates, அப்புறம் இஸ்ரேல், ஸோ ரயில் ரூட்டில் போயிட்டு அங்கேருந்து கிரீஸுக்கு கப்பல் மூலமாக குட்ஸ் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் யூரோப்புக்கு வந்துட்டு போகிறது. ஸோ பெரிய இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் வந்துட்டு கிரியேட் பண்ணுறது. ஸோ இதன் மூலமாக இந்த நாடுகள் எல்லாமே வந்துட்டு பயன்பெறுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் ஏன் முடங்கி போச்சுன்னா, கரெக்டாக இதை அனௌன்ஸ் பண்ண அந்த அடுத்த மாதமே செப்டம்பர் மாதம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அக்டோபர் மாதம் ஹமாஸ் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அதை சீர்குலைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட மாதிரி வந்து தெரிஞ்சது. பின்னாடி துருக்கி இருக்கலாம், எந்த சதிகாரர்கள் வேணாலும் இருக்கலாம், சைனா கூட வந்துட்டு இருக்கலாம். ஸோ இப்போது சுச்சுவேஷன் நார்மலாக இருக்குது. இப்போ இந்தியா வந்து இதில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக கோஆப்ரேட் பண்ணணும், இறங்கணும் அப்படின்னா அமெரிக்கா இந்தியா கிட்ட கொஞ்சமாவது இணக்கமாக செயல்படணும், பேசணும். ஸோ இதுக்காகவே இஸ்ரேலினுடைய அறிவுறுத்தலின் பேரில் ட்ரம்ப் வந்து இந்தியா கிட்ட கொஞ்சம் இணக்கமாக வந்து தான் ஆகணும். இந்தியாவை அவாய்ட் பண்ணவே முடியலேன்னு இந்நேரம் ட்ரம்ப் வந்து அப்படியே ஒரு காண்டில் இருப்பார். அது புரியுது. ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறாங்களே, நம்ம கிட்ட ட்ரேட் பண்ணுறாங்களே, இவங்க வந்து எல்லா இடத்துலையுமே பேலன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு ட்ரம்ப் வந்து கடுப்பில் இருக்கிறார். புரியுது, வேறு வழி இல்லை, எங்ககிட்ட தான் நெகோஷியேட் பண்ணி ஆகணும். ஏன்னா சீனாக்காரன் அவன் யாருன்னு உங்கள்கிட்ட காமிச்சிட்டான், அவன் பெரிய பொருளாதார வல்லமை உடைய நாடாக மாறி இருக்கிறான். ஸோ அமெரிக்கா வந்து இப்போ அவனை எதிர்க்கிறதுலேயே சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்தியாவினுடைய உதவி கட்டாயம் தேவை. ஸோ இப்போ இந்தியாவினுடைய உதவி தேவை அப்படின்னா இந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கும் ஒரு சில ஆப்ஷன்ஸ் குறையுது, நம்மளுடைய லெவரேஜ் அதிகமாகுது. ஸோ இங்கே பெரிய ஜியோ பாலிடிக்ஸ் வந்து உள்ளே வருது நண்பர்களே. இன்னும் பேசுவதற்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன.
இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த முக்கியமான செய்தியை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.